ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேர்ன்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து Sani vakra nivarthi பெயர்ச்சி பலன்கள். பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், எந்த மாதிரி நன்மைகள் வரும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த Sani vakra nivarthi ஆனால் என்ன ஆகும் அப்படின்றத முதல்ல பார்ப்போம். Sani vakra nivarthi அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து சென்ற சனி பகவான் திருப்பியும் சூரியனுடைய நீள்வட்ட பாதைக்கு வரக்கூடிய காலகட்டம் வக்கர நிவர்த்தி அடையும். இந்த வக்கர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னா, இந்த சூரியனுடைய ஒளி அந்த சனி பகவான் மேலே விழுறதுனால நிறைய எண்ணற்ற மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா சனி பகவான் நேர்கதியில செல்லக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து நடைபெற போகுது. இந்த நேர்கதியில செல்லக்கூடிய சனி பகவான் நிறைய வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்க போறாரு. ஏன்னா நிறைய மக்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய, நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். நிறைய பேர் கெட்டது மட்டுமே பண்ணுவார்னு நினைச்சிட்டு இருக்காங்க சனி பகவான். அப்படி கிடையாது. சனி பகவான் மாதிரி கொடுப்பார் யாரும் இல்லை. சனி கொடுக்க யார் கெடுப்பார், யார் தடுப்பார் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா எண்ணற்ற வாழ்க்கையில பல ஜென்மங்கள் பல தலைமுறைகள் நீடிக்கிற மாதிரி அந்த விஷயங்களை கொடுப்பார். அதே போல கெட்ட விஷயங்களும் கொடுக்கும்போது அது நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இந்த சனி பகவானால் நடைபெறும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அர்த்தாஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருமே பயப்படுறோம். கஷ்டங்கள், சில பிரச்சனைகள் எல்லாமே வருது. அப்போ இந்த நேர்கதியில செல்லக்கூடிய சனி பகவான் எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு? இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக பார்க்கும்போது நீங்கள் காவல் தெய்வத்தை நம்ம சொல்லலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஐயப்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் காவல் தெய்வம். யாரெல்லாம் ஐயப்பனை வழிபாடு பண்ணுறீங்களோ அவங்க கமெண்ட்ல சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதேமாரி கருப்பராயனை வேண்டுறவங்க, கருப்ப சாமியை வேண்டுறவங்க, அது மட்டும் இல்லாமல் முனீஸ்வரனை வேண்டக்கூடியவர்கள் எல்லாருமே கற் கருப்பசாமி துணை, கருப்பராயன் துணை, முனீஸ்வரன் துணைன்னு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை இந்த காவல் தெய்வங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் படக்கூடிய கஷ்டங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, நிறைய பேருக்கு என்னென்னா திருஷ்டி தோஷம், செய்வினை, பில்லி சூன்யம், அதேமாதிரி சில விஷயங்கள் தடையாகிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் இந்த காவல் தெய்வம். அப்போ இந்த சனி பகவானை வழிபாடு பண்ணலாம், இல்லை காவல் தெய்வங்களான நான் சொன்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம், இல்லை உங்களுடைய ஊர்லேயே ஊர் காவல் தெய்வங்கள் இருக்கும், அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இப்போ பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி எந்தெந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே கஷ்டம், பிரச்சனை, கடன், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், குழப்பமான ஒரு சூழ்நிலை. வாழ்க்கையில் நிறைய முயற்சி பண்ணிட்டேன் சார், எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார். நான் சொல்லி நாலு பேர் நல்லா இருக்காங்க, பட் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. நிறைய பேருக்கு உறவுகளில் பிரச்சனைகள், பண வரவுகளை தொல்லைகள், நிறைய பேர் பணம் எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணி இல்லை யார்கிட்டயா கொடுத்து ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. நிறைய பேருக்கு கணவன் மனைவியால் பிரச்சனைகள், அவங்களால் அவமானங்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இப்போ லாஸ்ட் ஒன் இயராக ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா ராசியிலே ஜென்ம குரு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் ஏண்டா நம்ம பிறந்தோன்ற யோசிக்கக்கூடிய நிலை வந்துடுச்சு. நிறைய இடத்துல அசிங்கங்கள், அவமானங்கள், முக்கியமாக கடன் வாங்கின இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இப்படி யாரும் என்ன பேசுனதில்லை சார், நான் ரொம்ப கஷ்டமாக மன வருத்தத்தில் இருக்கேன். டெய்லி காலைல எந்திரிச்சாவே வந்து ஏதாவது ஃபோன் பண்ணுவாங்க, யாராவது கேட்பாங்க, யாராவது தப்பாக பேசுவாங்க, யாராவது திட்டுவாங்கன்ற ஒரு பயத்திலே வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன். அதனால் என்னுடைய அன்றாடம் செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய முடியல, அதனால் தொழிலில் பிரச்சனைகள் வருது, க தொழிலை கவனம் செலுத்த முடியல, வேலைகளை நிறைய தொந்தரவுகள், ஒரு ஹவுசிங் லோன் கட்டலை அப்படின்னு சொல்லி நிறைய அசிங்கப்பட்டேன் சார். பக்கத்து வீட்டிலலாம் ரொம்ப தேவையில்லாமல் வந்து பேசிட்டாங்க பேங்க்லேருந்து வந்து. அதேமாதிரி கிரெடிட் கார்டு பிரச்சனைகள், இந்த மாதிரி கடன் பிரச்சனைகள் அதிகமாக சந்திக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். அதனால தான் எப்போவுமே மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே கடன் பிரச்சனைகளை நிறைய மாட்டக்கூடாது. மாட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி சார்? மாட்டிட்டோம் சார், இப்போ பிரச்சனை அதிகமாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்தில், அந்த கர்மஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறாரு. ஏற்கனவே வக்கரமாக இருந்தார், அதனால சில விஷயங்கள் நடக்காமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ வக்கர நிவர்த்தி ஆகி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முதல்ல தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு தொழில்னு ஒன்று ரெகுலராக நடக்கும் சார். முதல்ல ஒரு வருமானம்னு வரும், ஒரு பணம் தேவைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அது கடனாக இருக்கலாம், இல்லை வேற யாராவது உங்களுக்கு உதவிகள் செய்யலாம், இல்லை பிஸ்னஸ் மூலயமா வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நீங்களே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் ஃப்ரெஷ்ஷாக நம்ம செய்யணும் அப்படின்ற யோசனைகள் இப்போ மிதுன ராசி என்பவர்களுக்கு இப்போ வந்துட்டு இருக்கு. நீங்கள் வேணால் யாரெல்லாம் மிதுன ராசி இருக்கீங்களோ இப்போ நம்மளால ஜெயிக்க முடியும், என்னால் சாதிக்க முடியும், அதே மாதிரி என்னால் வாழ்க்கையில் திருப்பி ஒரு சான்சஸ் வரும்னு நம்புறேன் சார் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க போறீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அந்த மாதிரி நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி உறுதியாக வரும். கண்டிப்பாக பெரிய லெவலில் வரப்போறீங்க, அதில் எந்த மாற்றம் கிடையாது. அதே போல் வேலை செய்யக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிரந்தர வருமானம் இல்லை, வேலை போயிட்டே இருக்குது சார். ரெண்டு வருஷம் வேலை பார்த்தா அந்த கம்பெனியில் நீடிக்க முடியல, திருப்பி பிரச்சனை வருது.
வேலையிலையும் பார்த்தீங்கன்னா நான் நல்லா உழைக்கிறேன், எனக்கு எதுவும் சம்பளம் அதிகமாக கொடுக்க மாட்டேறாங்க, ஒன்றுமே வேலை செய்கிறவங்களுக்குலாம் அதிகமாக சம்பளம் கொடுக்குறாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை மிதுன ராசி என்பவர்களுக்கு அந்த நிலை மாறும். உங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு வந்து சேரும். அதனால் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். வேலை மாறணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் இந்த காலகட்டத்தில் மாறினீங்கன்னா நல்ல பதவிகளுடன் நல்ல இடத்துல போய் அழகாக செட்டில் ஆகிடுவீங்க. இதுக்கப்புறம் அந்த வேலை இல்லாத பிரச்சனைகள் வரவே வராது. அதற்கான முயற்சிகளை செய்யுங்க, நல்லாவே இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் நிறைய பேருக்கு வந்து என்னென்னா ஒரு பொறுப்பு, வேலையில் ஒரு பெரிய பொறுப்பு கிடைக்கக்கூடிய நேரம். அந்த பொறுப்பை எடுத்துட்டு நீங்கள் கவனமாக உங்கள் வேலையை செஞ்சு நீங்கள் சாதிச்சு காட்டினீங்க அப்படின்னா இதை விட அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த உறுதியாக அந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை வரும். கவர்மெண்ட் எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ரயில்வே எக்ஸாம்ஸ் இதெல்லாம் கிளியர் பண்ணக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி நிறைய பேர் வெளிநாடு போகிறதுக்கு இந்த டோஃபல், ஜிஆர் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் சில பேர் மிதுனராசி என்பது எழுதுவீங்க. அவங்கெல்லாம் நிறைய வாட்டி அட்டன் பண்ணி சில இதெல்லாம் போயிருக்கும். இந்த காலகட்டம் அதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. விளையாட்டுத்துறையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு நல்ல பேர் கிடைக்கும். உங்களை புறந்தள்ளியவர்கள் உங்களை கூப்பிட்டு பேசுகிற மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல பேர் புகழ் கொடுக்கக்கூடிய நேரம். அதே போல் இந்த காலகட்டத்தில் இடம் வீடு பிரச்சனைகள் தீரும். இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, அந்த இடம் வித்துடுச்சு, அந்த வீடு வித்துச்சுன்னா எனக்கு ஹவுசிங் லோனை கட்டிடுவேன் சார், எனக்கு பிரச்சனையே கிடையாது சார், அந்த லோனை கட்டி நான் பாட்டு நிம்மதியாக வாடகை வீட்டில் கூட இருக்கிறது ரெடியாக இருக்கேன், ஆனால் அந்த இடம் விற்க மாட்டேங்க, வீடு விற்க மாட்டேங்கன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு அந்த கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர் வீடு வாங்கணும்னு நினச்சி சில இதெல்லாம் முயற்சி பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் நடக்காமல் வந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் இப்போ சனி வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் மிதுன ராசி என்பவர்கள் ஒரு வீடு வண்டி வாங்காமல் கண்டிப்பாக போக மாட்டீங்க. அடுத்த ஆறு மாசத்துல எழுதி வச்சிங்க, உறுதியாக அது நடந்தே தீரும். அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு சனி பகவான் பத்தாம் பார்வையாக ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறனால திருமண வாய்ப்புகள் கைகூடும். நீண்ட நாளாக திருமணம் ஆகலை, உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி எனக்கு வரன் அமையலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வரன் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல் நல்லா படித்த வேலை பார்க்க பார்க்கக்கூடிய ஒரு பெண் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் இருக்குது. அது காரணம் உங்களுடைய எதிர்பார்ப்பு. அதை நீங்கள் குறைச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்ன என்ன பிரச்சனை வேணா இருக்கட்டும், நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு நீங்கள் போய் பேசுனீங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் பேசுனீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீரும். இல்லை சார் எல்லாம் பேசி பார்த்துட்டேன் சார், இதுக்கப்புறமும் தீரல அப்படின்னா இந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு வாட்டி முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் தீர்ந்து சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பிரிஞ்சு வாழக்கூடியவர்கள் நிறைய பேர் கோர்ட்டு கேஸுன்னு சில பேருக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. அதே மாதிரி காதலை நிறைய பேர் தோல்வியாகி சில பேருக்கு மன வருத்தத்தில் இருக்கீங்க. அதெல்லாம் ரொம்ப கவலைப்படாமல் இருங்க. திருப்பியும் அந்த மாதிரி ஒரு காதலில் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். திருப்பி காதலில் காதலிச்ச ஒரு வரனையே திரு திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகளும் கைகூடும். இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. ஆனால் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இந்த மிதுனராசி அப்படின்னாவே குழந்தை பிரச்சனைகள் வரும். என்னென்னா நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா ட்வின்ஸும் பிறக்கும். யாரெல்லாம் மிதுனராசியாக இருக்கீங்க, ட்வின்ஸ் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்களும் கூட இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம், தெரிஞ்சுக்கலாம் யார் யாருக்கெல்லாம் அந்த ரெட்டை குழந்தை பிறக்குது அப்படின்னு. மிதுனராசி என்பவருக்கு நிறைய பேருக்கு ரெட்டை குழந்தை பிறக்கும். அது முக்கியமாக ட்ரீட்மெண்ட் எடுத்து எடுத்தவங்களுக்கு நிறைய பேர் ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. நானே நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன், அவங்களாம் ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. அதற்கான முயற்சிகளையும் இந்த மிதுனராசி என்பவர்கள் செய்வது சிறப்பு. வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளியூரில் ஒரு ப்ரொமோஷனன் ஒரு இடமாற்றத்துடன் வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளிநாட்டிலே இருக்கீங்க, அங்கேயும் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னா அந்த ஒரு இடமாற்றத்துடன் வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. அதே போல் அங்கே ஒரு நல்ல பொசிஷனில் நீங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இல்லை சார் எனக்கு இந்த கண்ட்ரி வேண்டாம், வேறு கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வேறு கண்ட்ரி செல்வதற்கு, வேறு நாடு சென்று வேலை பார்ப்பதற்கு, வேறு இடம் சென்று வேலை பார்ப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல பதவிகள் வெளிநாட்டிலையும் கிடைக்கும். அதற்கான முயற்சிகளும் செய்வது சிறப்பு. மொத்தத்தில் மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி கடன் பிரச்சனைகள், உறவுகளில் மேன்மை, பொருளாதார வளர்ச்சி, அனைத்து விதமான சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பை கொடுக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நேர்கதியில் இருந்து நல்ல இடத்துல இருக்கும்போது இதை விட யோக பலனையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக எனக்கு எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குது, எனக்கு ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய நிலை, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி, நிறைய பேருக்கு ராகு தசை, கேது தசை, சனி தசை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு சுக்கிர தசையே நிறைய பேருக்கு பாதிப்புகள்லாம் கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி கர்ம வினைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை மாற்றிக்கிட்டீங்க, வா தெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல் ஐம்பத்தோரு பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் இருக்காது, இது நோட்டு மாதிரி வச்சுக்கிற மாதிரி பயன்படுத்துறதுக்கு தேவையான விஷயமா இருக்கும். அதில் அதேமாதிரி சில பேர் நோட்லேயே எழுதிடுவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துப்போம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து நடத்திட்டு இருக்கோம்.
திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.